விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அடாவடியாக அட்டுழியமாக கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்னு கதறி இருக்கிறாரு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர். அவர் சொன்னது என்ன, நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில விசிக சார்பா ரவிக்குமார் அவர்களும், பாமக சார்பா முரளிசங்கர் அவர்களும், அதிமுக சார்பாக ஒரு வேட்பாளரும், நாம் தமிழர் கட்சியினுடைய சார்பாக களஞ்சியம் அவர்களும் களம் கண்டிருந்தாங்க. இந்த தொகுதியில எங்கேயும் நடக்காத அதிசயமா பல அதிசயம் நடந்துச்சு. அதிமுக விசிகாவுக்காக வேலை பார்த்தது ஒரு அதிசயம்னா, விசிகா ஜனநாயக படுகொலை பண்ணுச்சுன்னு அந்த தொகுதியை சேர்ந்த வாக்காளர் பலரும் குற்றச்சாட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை மெய்ப்பிக்கின்ற வண்ணமா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அந்த தொகுதியில போட்டியிட்ட களஞ்சியம் அவர்கள் பகிரங்க குற்றச்சாட்டை விசிகாவுக்கு எதிராக சொல்லியிருக்கிறார். அடாவடியாக அட்டுழியமாக 50,000த்திற்கும் மேற்பட்ட கள்ள ஓட்டை விழுப்புரம் தொகுதியில அவங்க போட்டிருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விழுப்புரம் தொகுதியில திமுக கூட்டணியில போட்டியிட்ட விசிக வேட்பாளர் ரவிக்குமார அவர் கண்டதே இல்லை, அவர் பிரச்சாரத்திலே அவரை பார்க்க முடியல, அவர் ஆளும் கட்சி அதிகாரத்துல இருக்கிறோம், என்ன அடாவடியாக செஞ்சு நம்ம ஜெயிச்சிடலாம் என்கின்ற மமதையில அவர் பிரச்சாரமே மேற்கொள்ளல என்ற குற்றச்சாட்டையும் களஞ்சியம் முன்வைக்கிறார். அவர் பிரச்சாரம் மேற்கொள்றாரு, பிரச்சாரம் மேற்கொள்ளல, அதெல்லாம் அடுத்த கட்ட விஷயம். பாராளுமன்ற தேர்தல் முறையா நடந்துச்சா இல்லையா, ஜனநாயக ரீதியாக நடந்துச்சா இல்லையா, இல்ல ஜனநாயக படுகொலை நடந்துச்சா என்ற கேள்விக்கு அவர் சொன்ன பதில் தான் மிகப்பெரிய அளவுல நம்மளுக்கு அதிர்ச்சியை கொடுத்துருந்துச்சு. தேர்தல் நடக்கிறப்போ அந்த 100 மீட்டர் 200 மீட்டர் அளவுகோல் வச்சிருந்திருப்பாங்க. அந்த 200 மீட்டருக்கு அப்பால ஒவ்வொரு பூத்துக்கு வெளியிலையும் நூத்துக்கணக்கான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், திமுக கூட்டணியினர் திரண்டு இருந்திருக்கிறாங்க. அந்த கடைசி கட்டத்துல, தேர்தல் முடிய போகின்ற கடைசி கட்டத்துல அந்த 100 பேரும் 200 பேரும் ஒன்னா போய் பூத்துக்குள்ளார நுழைஞ்சி நாங்கெல்லாம் ஓட்டை பகிர்ந்துக்கிறோம், என்ன ஒத்துக்கிறீங்களா இல்லையான்னு மற்ற கட்சிக்காரங்களா மிரட்டி இருக்கிறதா நான் சொல்லலைங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் களஞ்சியம் சொல்றாரு. அதற்கு ஒத்து வரணும்னா கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் களஞ்சியம் அவர்களே சொல்றாங்க. சரிங்க, ஓட்டை பகிர்ந்துகிட்டாலும் எல்லா கட்சியும் தானே பகிர்ந்துக்க போறாங்க, இதனால விசிகாவுக்கு என்ன ஆதாயம்னு ஒரு கேள்வி எழும்பலாம். நம்ம பல முறை அழுத்தம் திருத்தமா ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கிறோம், அதிமுகவும் விசிகாவும் கள்ள கூட்டணி வச்சிருக்கு அப்படின்னு. அத சிதம்பரம் தொகுதியில பல முறை பல முன்னுதாரணங்களை எடுத்து சொல்லியிருந்தோம். நம்ம விழுப்புரம் தொகுதியை பத்தி பேசுறதுனால விழுப்புரம் தொகுதியில பாமகவினர் ஒரு இடத்துல அதிமுகவிற்கு எதிராக கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. அதிமுக பிரமுகர் பூத்துக்குள்ளாரியே வந்து ஓட்டு கேட்கிறாரு அப்படின்னு. அவர் யாருக்கு ஓட்டு கேட்டாருன்றது தெரியல, அதிமுக காரங்களுக்கா இல்ல விசிக காரங்களுக்கான. அப்படியாக அந்த பிரச்சனையில அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் நடந்த பிரச்சனையில விசிகா உள்ளார வந்து அதிமுகவுக்கு ஆதரவா பாமகவுக்கு எதிராக பிரச்சனை பண்ணுச்சு. அதே விசிகா அதிமுக பிரமுகரை பாமக கொடுத்த வழக்கில் சேலத்துல கைது செய்த போது அதிமுக பிரமுகருக்கு ஆதரவா விசிகா வந்து நின்னுச்சு. இது என்னடா இது சம்பந்தமே இல்லாம அதிமுகவுக்கு ஆதரவா விசிகா வருதுன்னு பார்த்தா, இந்த தேர்தலிலேயே 2026 உத்தரவாதம் கொடுத்து 2026 எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் சட்டமன்ற தேர்தலை ஆதரவு தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து இந்த தேர்தலிலேயே அதிமுக கூட மறைமுகமாக விசிக கூட்டணி வச்சிருக்கு. இப்படியாக ஒரு பூத்துக்குள்ளார போய் ஓட்டை பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னா அதிமுக ஓட்டி சேர்த்து விசிக பகிர்ந்துக்கிறதுக்கான திட்டம் தான். இன்னும் ஒண்ணு, இங்க விசிக நெடு நாட்களாக பெரும்பான்மை சமுதாயத்திற்குள்ளாக மோதலை ஏற்படுத்தி அதுல குளிர்காய்கிறதுல கண்ட பலனா பல இடங்கள்ல பாமகவுடைய பூத் ஏஜென்ட்டுகள் பட்டியல் சமுதாய மக்களுடைய பூத்துல உட்கார்ந்துருப்பாங்க. இன்னும் ஒரு சில இடங்கள்ல பட்டியல் சமுதாய மக்களுடைய பூத்துல பாமக ஏஜென்ட் உட்காரக்கூடாது என்ற ஒரு மோதலை உண்டு பண்ற காழ்ப்புணர்ச்சியோட செய்கின்ற வேலையை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பாமகவுக்கு அங்க ஓட்டே இருந்தாலும் ஏங்க அதில் போய் வீணா மோதலை உண்டாக்கணும்னு சொல்லி பூத்துக்குள்ளார பாமகவினர் உட்காரதையும் தவிர்த்துக்கிட்டும் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பாமகவுடைய வேட்பாளர் பிரதிநிதி இல்லாத காரணத்தினால அங்க என்ன அராஜகம் வேணாலும் பண்ணிக்கலாம்னு அந்த ஓட்டையும் இவர்கள் கபலீகரம் பண்ணியிருக்கிறாங்க. இப்படியான சம்பவம் அங்க நடந்திருக்கிறதா நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் களஞ்சியம் அவர்கள் சொல்றதுல இருந்து நாம புரிஞ்சுக்க முடியுது. அதுல களஞ்சியம் அவர்கள் சொல்லக்கூடிய சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சி என்னன்னா, 50,000த்திற்கும் மேற்பட்ட ஓட்டுகள் அங்க கள்ள ஓட்டுகளாக விசிகாவிற்கு பகிரப்பட்டிருக்கு என்பதுதான் அதிர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய செய்தியா இருந்துகிட்டு இருக்கு. அப்ப விழுப்புரத்துல ஜனநாயக ரீதியாகத்தான் தேர்தல் நடந்துச்சா என்ற மிகப்பெரிய கேள்வி எழும்புதா இல்லையா? ஒரு பக்கம் திமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் மறைமுகமா அதிமுக கூட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. அவங்க சொந்த பலத்திலேயே அங்க நிக்கல. இந்த ரெண்டு கட்சி கூடயும் மறைமுக கூட்டணி வச்சுக்கிட்டு, இந்த ரெண்டு கட்சி கூடயும் கூட்டணி வச்சுக்கிட்டு விசிக அந்த இடத்துல ஆதாயம் அடைய முயற்சி செஞ்சிருக்கு. பாமக ஜனநாயக ரீதியாக இந்த தேர்தலை சந்திக்கின்ற போதெல்லாம் அவர்களுக்கு இந்த தேர்தலை பிரச்சாரத்தை மேற்கொள்றதை கடந்து பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி இந்த இரு பெரும் சமுதாயங்களை மோத விட்டு அந்த மோதல் மூலமாக குளிர்காய நினைச்சிருக்கு விசிக கும்பல். அதற்கு உதாரணமா தான் அந்த தேர்தல் ஆணையம் வைக்கக்கூடிய பட்டியல் ஒரு சூரோட்டி ஒட்டுவாங்க வெளியில, அந்த பட்டியலை பாமகவுடைய வேட்பாளர் முகத்தையே கிழிச்சது. இதனால ஏதாவது ஒரு பதற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதனால நம்ம ஆதாயம் அடைஞ்சுக்கலாம். அப்ப இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் பகிரங்கமாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டின் மூலமா நம்ம என்ன உணர்ந்திருக்க முடியுது? அங்க நியாயமான முறையில தான் தேர்தல் நடந்துச்சா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுப்புது. அது மட்டும் இல்லாம உள்ளார பூத்துக்குள்ளாரையே பானை சின்னம் போட்ட டிஷர்ட்டை போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிறதா வேட்பாளர் திரு களஞ்சியம் அவர்கள் சொல்றாங்க. அந்த அளவிற்கு அங்க அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தது யாரு? சேந்தமங்கலம் பகுதியில மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அந்த பிரச்சனையை கையாளுறதுக்கு துணை ராணுவம் வந்துதான் கையாள முடிஞ்சது அப்படின்றாரு. இன்னொன்னு, நற்குணம் பகுதியில, சின்ன நற்குணமோ இன்னொரு ஊர் சொல்றாரு, நற்குணம் பகுதியில அங்க இருந்த தேர்தல் அதிகாரியை விசிகாவுக்கு ஆதரவா செயல்பட்டாரு என்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறார். இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் தேர்தல் ஆணையம் கவனிக்கணும். அந்த இடங்கள்ல சரியான விகித முறையில தான் தேர்தல் நடந்துச்சா, இல்ல அடாவடியாக அட்டுழியமாக அநியாயமாக அங்க தேர்தல் நடந்துச்சா என்கின்ற ஆய்வை மேற்கொள்ளணும். ஒரு கட்சி சார்பாக போட்டியிட்டு இருந்த களஞ்சியம், நீங்க ஒன்னே சொல்லலாம், விசிகே ஏதாவது அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டாலே போதும், அங்க பாத்தீங்களா சாதிய வன்கொடுமை அப்படின்னுவாங்க. ஏன் எங்க களஞ்சியம் அவர்கள் அதே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், உங்களை எதிர்த்து போட்டியிட்டவர் தான், அவரே தான் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விசிகே என்னைக்குமே அந்த அடாவடி பண்ணாலும் அட்டுழியம் பண்ணாலும் அராஜகம் பண்ணாலும் எதற்குள்ளார ஒழிஞ்சுக்கிறது அப்படின்னா இந்த சாதிய வன்கொடுமை, சனாதானம், சாதியவாதம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒழிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இவர் யாருக்கு எதிராக குற்றச்சாட்டை சொல்றாங்களோ அந்த நபர்கள் தான் இங்க சாதியம் களையணும், எல்லா மக்களும் ஒன்றுபட்டு வாழணும்னு போராடி இருக்கக்கூடியவர்கள். ஆனா விசிகா தொடர்ச்சியாக இப்படியான பொய் பிரச்சாரங்களை செய்து அதன் வாயிலாக அராஜகம் செய்து அட்டுழியம் செய்து ஒரு அதிகாரத்துல வந்துடணும்னு நினைக்கிறாங்க. அந்த அதிகாரம் நிலைக்காது என்பதை அவங்க புரிஞ்சுக்கணும். விழுப்புரம் தொகுதியில உள்ளபடியாகவே நியாயமான முறையில தேர்தல் நடந்துச்சா? விழுப்புரம் தொகுதியை சார்ந்தவர்கள் சொல்லுங்க. நன்றி.